வணக்கம், நான் Bhuvana. 12ஆம் வகுப்பு இயல் 1இல் நேற்று செய்யுள் பகுதியில் உள்ள தண்டி அலங்காரம் அது பற்றிய ஒரு விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக நேற்று நான் அந்த செய்யுளின் முக்கியத்துவத்தை இன்றுதான் கூற இருக்கின்றேன். சரி, இப்பொழுது என்னவென்று பார்ப்போமா? இது வேற்றுமை அணி, அதாவது பொருள் வேற்றுமை அணி என்ற வகையை சேர்ந்தது ஆகும். எனவே தேர்வில் உங்களுக்கு வேற்றுமை அணிக்கு எடுத்துக்காட்டாக ஒரு செய்யுளை எழுதி அது எவ்வாறு வேற்றுமை அணி என்று விளக்குக அப்படின்னு வினா வந்துச்சுன்னு சொன்னால், இந்த தண்டி அலங்கார செய்யுள் 4 வரிகள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இது மனப்பாட பகுதியிலையும் வரும். இந்த மாதிரி வேற்றுமை அணிக்கு அது 4 மதிப்பெண் வினாக்களில் வரக்கூடியது. இது இந்த வேற்றுமை அணிக்கு ஒரு உன் பாடப்பகுதியிலிருந்து ஒரு செய்யுளை எழுதி, இல்லை பொதுவாகவே ஒரு செய்யுளை எழுதி விளக்குக அப்படின்னு சொன்னால், நீங்கள் இதை நல்லா படிச்சிட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா இதிலேருந்து உங்களுக்கு அதற்கான விடையை எளிமையாக எழுதலாம். சரி, இப்போ அது எப்படி வேற்றுமை அணின்னு பார்க்கலாமா? இந்த நான் சொன்ன முதலையே தண்டி அலங்காரம் அணி வகைகளை பற்றி கூறுகின்ற நூல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நமக்கு பாடத்தில் வந்திருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அது பொருள் வேற்றுமை அணி அப்படிங்கிற அணியை சேர்ந்தது. இப்போ உவமை அணியிலேருந்து தான் இந்த வேற்றுமை அணியெல்லாம் வருது. சரி, உவமை அணிக்கும் வேற்றுமை அணிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், உவமை அணி உவமை அணி இல்லை இரு பொருள்களுக்கான ஒப்புமை மட்டுமே, ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் உவமை அணியில் வரும். இது போல அது போல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வேற்றுமை அணிக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வரும்பொழுது ஒன்றோடு ஒன்று இரண்டு பொருள்களை பொருத்தி கூறுவது தான் வேற்றுமை அணி, அது உவமை அணி. ஆனால் வேற்றுமை அணியில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இரண்டையும் பொருத்தி அதோட ஒன்று மற்றொன்றிலேருந்து எவ்வாறு வேறுபட்டு இருக்கிறது என்பதை விளக்குவது தான் வேற்றுமை அணி என்பது ஆகும். சரி, இப்போ இந்த தண்டி அலங்கார செய்யுள்ள இது எப்படி பொருத்தமாக வருது அப்படிங்கிறத, இந்த வேற்றுமை அணி எப்படி பொருத்தமாக வருதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ முதல்ல அந்த இப்போ நீங்கள் குறிப்பு எப்படி எழுதணும் அப்படின்னு சொன்னால், வேற்றுமை அணி என்பது இரண்டு பொருட்களுக்கு ஒப்புமைப்படுத்தி பின்பு அதனுடைய ஒன்று மற்றொன்றிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை கூறுவது இது பொருள் வேற்றுமை அணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, பொருளால் எப்படி மாறுபடுகிறது என்பதை கூறுவது பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு சான்று அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நீங்கள் வந்து பாடலை வந்து எழுதணும். பாடல் வந்து நேற்றே சொல்லியிருக்கேன், இன்றைக்கும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஓங்கலியிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருள் அகற்றும் ஆங்கு அவற்றுள் மின்னேர் தனி ஆழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியின் சிறப்பை வந்து சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்படி வந்து இது வந்து பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். கதிரவன்னா தெரியும் இல்லையா, சூரியன். அது வந்து மலையிலேருந்து தோன்றுது, அது மலையிலேருந்து வெளிப்படுது, கடலில் தோன்றினாலும் மலையிலேருந்து வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் உள்ள புற இருளை எல்லாத்தையும் அது நீக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அது எப்படின்னு பார்ப்போம். கதிரவனும் தமிழும் இருளை போக்கி ஒளியை தரும் தன்மையில் ஒன்றே ஆயினும். ஏன்னா கதிரவன் எப்படி வந்து புற இருளை தான் போக்குது, அதே மாதிரி இந்த தமிழ் மொழியும் என்னன்னு சொன்னால் மனதில் உள்ள இருளை மட்டுமின்றி புற இருளையும் போக்குகிறது. அந்த புற இருளைங்கிறத மட்டும் முதல்ல சொல்லி சூரியனும் தமிழ் மொழியும் புற இருளை போக்குகின்றன. கதிரவனும் தமிழும் இருளை போக்கி ஒளியை தரும் தன்மையில் ஒன்றே ஆயினும் கதிரவனை காட்டிலும் தமிழ் மேம்பட்டு விளங்குவது எவ்வாறென்றால், கதிரவன் புற இருளை நீக்குகின்றான், தமிழோ மக்களது அக இருள், அதாவது அக இருள்னா அறியாமை என்னும் அக இருளை போக்குகிறது. புற இருளை போக்குவது எளிய செயல், அறியாமை என்னும் அக இருளை போக்குவது அரிய செயல். எனவே கதிரவனை விட தமிழ் சிறப்புடையது என்று வேறுபடுத்தி காட்டுவதால் இது பொருள் வேற்றுமை அணி அப்படிங்கிற விளக்கத்தை நீங்கள் சொல்லணும். முதல்ல வந்து சான்றுன்னு போட்டுட்டு முதல்ல வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இன்ட்ரோடக்ஷன், அதாவது இது என்ன அணி அப்படின்னு போட்டு தலைப்பு போட்டு பொருள் வேற்றுமை அணி, பொருள் வேற்றுமை அணின்னா என்ன அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துட்டு அடுத்தது சான்றுன்னு போட்டு இந்த பாடலை எழுதிட்டு 4 வரியும் எழுதிட்டு விளக்கம்னு போட்டு இப்போ நான் சொன்னதை நீங்கள் எழுதணும். இப்போ இது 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 வந்து இப்போ பொருள் வேற்றுமை அணி அப்படிங்கிறது எப்படி வருதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரெண்டும் ஒத்த கருத்தில் முதல்ல வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒன்று மற்றொன்றை விட எப்படி வேறுபடுதுங்கிறதுன்னு சொல்கிறதுங்கிறது தான் அக இருள் அப்படின்னு சொல்கிறது. நம்ம முன்னாடியே நீங்கள் இதில் கூட பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். பாரதிதாசன் இருண்ட வீடுன்னு ஒரு கவிதை, ஒரு செய்யுள் எழுதியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிப்பாக இருக்கும். அங்கே எவ்வளோ முட்டாளுங்களாக இருக்காங்க, அங்கே அறிவு இல்லாத, படிப்பு அறிவு இல்லாதவங்கள்லாம் அப்படின்னு. அதனால தான் அது இருண்ட வீடுன்னு அவர் சொல்லுவார். அதே மாதிரி தான் இந்த தண்டி அலங்காரத்துலேயும் பார்த்தீங்கன்னா அக இருள், இந்த அறியாமைங்கிற அக இருளை வந்து இவரும் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த தண்டி அலங்காரத்தை வந்து அடிப்படையாக வச்சு தான் நான் முன்னாடியே சொன்னேன், உரையாசிரியர்கள் எல்லாம் மேற்கோளாக எழுதுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்த செய்யுள் வந்து எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னு சொன்னால் நேரிசை வெண்பா. இது ஒரு வினாவாக கூட உங்களுக்கு வரும். ஏன்னா இது எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னு சொன்னால் நேரிசை வெண்பான்னு எழுதணும். நேரிசை வெண்பா அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா 4 அடிகளை உடையதாக இருத்தல், இரண்டாவது அடியில் தனி சொல் இருக்கும். 4 அடிகளும் ஒரே வகையான எதுகை உடையனவாகவோ அல்லது 2 அடிகளும் ஒரு வகை எதுகை உடையனவாகவோ இருக்க அடுத்த ரெண்டும் வேறு வகையான எதுகை உடையனவாக இருத்தல் அப்படிங்கிறது தான் நேரிசை வெண்பாங்கிறது. இந்த பாடலில் வந்து இப்போ நான் நேரிசை வெண்பா அப்படின்னு சொல்லிட்டேன்னா அது எப்படி வந்து நேரிசை வெண்பாவாக இருக்குங்கிறத பாருங்கள். ஓங்கு முதல் வரியில் இங்கு ரெண்டாவது எழுத்து வருது இல்லையா? அது மாதிரி அடுத்ததில் ஏங், ஏங்கு ஒலி அப்படி இங்கு அங்கேயும் வருது இல்லையா? ஸோ இது ரெண்டு என்ன எதுகை இல்லையா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் களி அப்படின்னு வருது, ஒலி அப்படின்னு வருது. இந்த மாதிரி வரும்பொழுது இரண்டாவது வரியில் வந்து தனி சொல்லாக ஒன்று வரும் அப்படின்னு சொல்லும்போது ஆங்கு அவற்றுள் அப்படின்னு ஒரு தனி சொல் வருது இல்லையா? இதுதான் வந்து நேரிசை வெண்பாக்குரிய இலக்கணமாக இருக்குது. மின்னேர் தன்னேர் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எதுகை மோனை எல்லாமே வந்து அந்த விதிமுறைப்படி இரண்டாவது எழுத்து இன்னு இன்னுன்னு வருது, மூன்றாவது எழுத்து நே இர் அப்படின்னு சொல்லி வருது. இதுதான் வந்து நேரிசை வெண்பா அப்படிங்கிறது. சரி, இப்போ அடுத்தது மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடை நயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடப்பகுதியில் ஒரு வினா இருக்குது. இது எந்த தொடை நயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடி வந்து எதுகை, சீர் வந்து மோனே. இப்போ நான் விளக்கினேன் இல்லையா, அதுதான் எது சீரும் அடின்னு சொல்லிட்டு. அப்புறம் வானம் அளந்து அனைத்தும் அளக்கும் வலிமை மிக்கது எதுன்னா தமிழ். தமிழ் மொழி தான் வானளவு உயர்ந்த புகழை உடையதாக இருக்குது. அதோடைய மக்களுடைய இதையும் அது ஈஸியாக விளக்கும்படியாக, அறியாமைங்கிற இருளையும் நீக்கும்படியாக இருக்குது. இதுதான் தமிழ் மொழியினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. சரியா? அதுக்கப்புறம் தண்டி அலங்காரம் டேஷ் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டதாகும்னா இதுக்கு வந்து வந்து காவிய தர்சம் அப்படிங்கிற இலக்கண நூலை வந்து வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஆசிரியர் வந்து தண்டி. ஏங்கொலி அப்படின்னா கடல். உயர்ந்தோர் இச்சொல்லை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா உயர் ப்ளஸ் இந்து ப்ளஸ் விகாரம் இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஓர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். இதுதான் இந்த பாடத்தில் உள்ள இது. இதையும் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள் வேற்றுமை அணிங்கிறது இப்போ தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பாடலை மனப்பாடம் பண்ணுறதுல நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா இதுக்கு 12 மார்க்குக்கு அளவு கூட இதுக்கு வினா கேட்கக்கூடிய அளவுக்கு இதில் வினாக்கள் இருக்குது. அதனால் ஞாபகமாக படிங்க. நன்றி.